ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு usa, UK ரெண்டு லொக்கேஷனில் எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு account வேணும்னு நினச்சாலும் இந்த video கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number கொடுக்குறேன். அந்த நம்பரில் போயிட்டு நீங்கள் என்கிட்ட தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, ப்ராக்ஸியோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த video யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, usa mturk account வச்சுருக்கவங்க ஒருவேளை இந்த சர்வே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னா இந்த video ஃபுல்லாக பாருங்கள். சர்வே ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சர்வே வந்து ட்ரை பண்ணுங்கள். சர்வே பேர் வந்து ஸ்மார்ட்போன் பர்ச்சேஸ் சர்வே, ஓகேங்களா? ஸோ இது வந்து ரிக்வஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஜோவென் சென் அப்படிங்கிற பேரில் இருக்குது. ஒரு ஹிட்டு ஷோ ஆச்சு. ரிவார்டு வந்து $1. டோட்டல் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 60 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் போன வீடியோவில் ஏமாந்த மாதிரி இந்த வீடியோவில் நான் ஏமாறல, ஆல்ரெடி வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டேன். ஸோ இந்த சர்வே லிங்க்கு இதுதான். ஸோ இந்த சர்வே லிங்க் ஓப்பன் பண்ணோடனே welcome to our smartphone purchase survey அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த சர்வே முடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 15 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் 15 நிமிஷம் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணி நான் வந்து இந்த video வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். நீங்கள் முடிக்கிறதுக்கு 15 நிமிஷம் கண்டிப்பாக ஆகும். நான் வந்து வீடியோக்காக சில இடத்துல ஸ்கிப் பண்ணாலும் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் கொடுக்கும்போது இந்த கான்சென்ட்டுக்கு வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, we closely track our data quality, please read the survey questions attentively. சில கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஸ்டின் மாதிரி கேட்டிருப்பாங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள், அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, you are going to buy a smartphone for yourself. When researching online, you see following option from company called Electrotech. எலக்ட்ராடெக்னு சொல்லிட்டு கமர்ஷியல் வெப்சைட். ஸோ கமர்ஷியல் சைட்டு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதோட ஸ்லைடு மாதிரி கொடுத்துருக்காங்க, பவர் பாயிண்ட் ஸ்லைடு மாதிரி. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
Don't only deliver high quality smartphones, we set the highest safety standards with our circular supply chain. So இங்கே வந்து above industry benchmark அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இது பார்த்துட்டிங்களா? இப்போ அடுத்தது வந்து நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். அடுத்த ப்ராசஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. Electrotech performs well a safety supply chain. ஆமாம், block chain technology use supply chain of Electra இல்லை, ஏன்னா வந்து இது வந்து சப்ளை செயின் மட்டும்தான் இருக்குது, பிளாக் செயின் கிடையாது. ஸோ அதனால் வந்து நோ கொடுத்துடலாம். ஒருவேளை நானே தப்பாக கொடுத்துருந்தாலும் சர்வே விட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்குது. How would you rate the safety performance of the supply chain Electrotech? Slightly, moderately, above average போட்டுருங்க. How transparent do you think disclose your safety? இதுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக கொடுத்துருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா smartphone are made through globally supply chains that affects product availability. So இதெல்லாம் வந்து படித்து பார்த்துட்டு ப்ளீஸ் செலக்ட் எலக்ட்ராடெக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாருங்க, ஓகேங்களா? கிளிக் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதே ஸ்லைடு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைடை பேஸ் பண்ணி தான் கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. What is your overall attitude toward Electrotech? Overall எவ்வளோ ஆட்டிடியூட் இருக்குது, என்ன ஆட்டிடியூட் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. So very favourable. So சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. நானும் வந்து ஃபுல்லாக video வந்து ரன் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா இந்த video வந்து ஸ்பீடப் பண்ணிவிட்டு முடிக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஸ்லோ பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
ஸோ US account அப்படிங்கிறனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒயிட்டு தான் கொடுக்கணும். பிளாக் இல்லை ஏசியன் அப்புறம் வேறு எதுவும் கொடுத்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோடு வந்துருச்சு. இந்த கோடை அப்படியே mturk பேஜில் போயிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுற பேஜுக்கு வந்துடும். எப்போவுமே வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கோடு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த video அவ்வளோதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.